பேச்சாடா பேசுன எடப்பாடி பழனிசாமி, பேச்சா பேசுன மைண்டோட ஜெயக்குமார். ஐயோ, நான் முடிசூடா மன்னனா இந்த நேரம் ராயபுரத்துல நாற்பது வருஷம் அரசியல் சர்வீஸ், தோல்வியே பார்க்காத நான் நேற்றுக்கு எம்எல்ஏவா அசம்பிளியில் இருந்திருக்கணும். இந்த பரதேசி கட்சி பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து நாற்பதாயிரம் இஸ்லாமியர்கள் ஓட்டு, கிறிஸ்தவர்கள் ஓட்டு அந்த தொகுதியில் எனக்கு யாருமே ஓட்டு போடல. ஏழு ஏழு ஜென்மத்துக்கு பிஜேபியோட கூட்டணி கிடையாது. அவங்க சவகாசமே வேணாம். இனி பிஜேபியோட அப்பித்தப்பி ஏடிஎம்கே கூட்டணி சண்டை அந்த கட்சியிலே நான் இருக்க மாட்டேன்னு சொன்னது யாருன்னு கேட்டா மைண்டோட ஜெயக்குமார். எடப்பாடி பழனிசாமி கூட அந்த அண்ணாமலையை போட்டு வச்சு செஞ்சாங்க. அந்த அண்ணாமலை எடப்பாடியை பார்த்து தற்கூரில எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை பார்த்து நீங்க நாலு பேர் வந்தீங்க பாஜக எம்எல்ஏனா நாங்க ஏடிஎம்கே போட்ட பிச்சைன்னு ரெண்டு பேர் என்ன விரோதி ஆயிட்டாங்க. ஆனா அப்படி அரசியல் பண்ண முடியுமா? எடப்பாடி பண்ண முடியுமா? அமித்ஷா என்ன மேன் பேசுற, என்ன பிஜேபி நீ பாட்டு ஓவரா பேசுற, ஒட்டில உறவு இல்லைன்ற, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நாங்க தனியா நிப்போன்ற, எம்பி எலெக்ஷன்ல உன்னை எவ்வளோ கேட்டோம் எங்க கூட நீ கூட்டணி சேரல, ஆட்டமா போடுற, உன்னுடைய ஃபைல் இதை பாருன்னு தூக்கி போட்டார் அமித்ஷா எடப்பாடி கிட்ட. மூணு லட்சம் கோடி ஊழல்ன்றான் கொடநாடு கொலை வழக்கு. உன் சம்பந்திக்கு நீ பிடபிள்யூ ஹைவேஸ்ல டெண்டர் கொடுத்ததுல ஒரு லட்சம் கோடி அதுல முறைகேடு. அவன் யாரு? அவன் வேலுமணி கழிவறைக்கு பயன்படுத்துற டிடிடி பவுடரு, பெனாயில், தொடப்பக்கட்டை, அதுல எத்தனாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்கான். யாரு அவன் தங்கமணி? எங்கேயா போச்சு ரெண்டு லட்சம் டன் நிலக்கரி? யாரே அவன் புதுக்கோட்டை விஜயபாஸ்கர்? குட்கா பான்பராக் உங்க அம்மா ஜெயலலிதா தடை விதிச்சு அதுல பலாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்கான், எவ்வளவு ஊழல் பண்ணியிருக்கான். யாரே அவன் வீரமணி? ஜோலார்பேட்டையில ஏலகிரி மலையே அவன்தாமே. யாரே அவன் உதயகுமார்? இவ்வளவு தில்லுமுள்ளு பண்ணிட்டு நீ பிஜேபி குறை சொல்லுகிறியா? உன் ஃபைல் எங்க டேபிள் மேல இருக்குது, ஒன்பது மந்திரி உன்னோட சேர்த்து அத்தனை பேர் உள்ள பொறுத்து ரெடியா இருங்க, உன் கட்சி முடிஞ்சிச்சுடா போடான்னு. எடப்பாடி பழனிசாமி சசிகலா காலில் எப்படி டேபிளில் விழுந்தாப்படியோ அதை விட பயங்கரமா போய் அமித்ஷா காலில் விழுந்து, அமித்ஷா பாஸ், நீங்க தான் பாஸ், எனக்கு பாஸ், நீங்க என்ன சொல்ல கேட்குற, ஜெயிலுக்கு காமிச்சிடாதீங்க பாஸ், இந்த வயசுல முடியாது, மரியாதையா போ பிஜேபி கூட்டணி.